டிஃபென்ஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல அமெரிக்கா எங்களை வந்து ஒரு டாய்லெட் பேப்பராக யூஸ் பண்ணி தூக்கி போட்டுடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அவர் சொன்னது கூட நான் பெருசா பார்க்கல, பின்னாடி அதுக்கு மெதுவா பெஞ்சு தட்டினாங்க பாருங்க.
அவர் சொன்னது வந்து முன்னாடி இருந்த அமெரிக்கா வந்து எங்களை வந்து டாய்லெட் பேப்பரை யூஸ் பண்ணுச்சுன்னு சொல்றாரா, இல்லை இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து
அமெரிக்கா வந்து எப்பயுமே Pakistan அப்படிதான் யூஸ் பண்ணியிருக்கு, அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அதனால தான் அவர் கண்ணீர் மல்க ததும்ப ததும்ப க கண்ணில் தண்ணீர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. கடந்த பத்து ஆண்டுகள்ல அதிகமான உயிர் சேதங்கள் Pakistan நடந்திருக்கிறது. போன வருடம் நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள்.
ம்
அதையே இந்த வருடம் மிஞ்சிரும் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் முப்பத்தெட்டு நாள்லயே நானூத்தி முப்பத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டார்கள். ஆனா இதுக்கு விதை யார் போட்டதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து விதை போட்டு யாரோ போடுறவங்க போட்டாங்க.
ம்
இப்போ அது மரமா காய்ச்சி பழம் வருது அதுல.
ம்
ஆனா விதை யார் போட்டதுன்றது தான் முக்கியம்.
முக்கியம்.
ஆனா பலூச்சிஸ்தானோட இன்றைய சூழல் வந்து கிட்டத்தட்ட Pakistan state has lost control.
ம்
அவர்களுக்கு வந்து ஹெலிகாப்டர்களை தாக்கும் மிசைல்கள் கூட சப்ளை ஆயிருக்கு. கடைசி சாவுமணி எதுன்னு சொன்னா புது மேப் அமெரிக்கா ரிலீஸ் பண்ணியிருக்கு பாருங்க, இந்தியா மேப்.
ம்
இது வரைக்கும் காஷ்மீரை வந்து ஒரு பகுதியை வந்து பிஓகேன்னு போடுவாங்க, Pakistan ஓட கண்ட்ரோலில் இருக்க பிஓகேன்னு.
Pakistan ஓட ஆ
இப்போ மொத்த காஷ்மீரி இந்தியாவோட சேர்த்துட்டாங்க. அப்போ இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம், அப்போ நான் வெறும் கூலிக்கு மாரடிச்சேனா, என்னை இவ்வளோதானா நீ யூஸ் பண்ண, ஐயையோ, அப்போ நீ சொல்ற மாதிரி நான் நிஜமாவே டாய்லெட் பேப்பர் தானா?
ம்.
சைனா தான் மட்டும்தான் உலகின் வல்லரசுன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிப்பான், அமெரிக்கா தான் மட்டும்தான் வல்லரசுன்னு சொல்லிப்பான். அப்போ ரெண்டு பேரும் Pakistan எப்படி யூஸ் பண்ணுவாங்க? நீ ரெண்டு பேர்கிட்டயும் டபுள் கேம் ஆட பார்த்த, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றை வச்சு டபுள் கேம் ஆடிட்டாங்க. அமெரிக்கா எங்கெல்லாம் செயற்கை ஆட்சி மாற்றங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோ அந்த நாடுகளெல்லாம் வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்கு. செயற்கையான ஆட்சி மாற்றங்கள் அமெரிக்கா ஏற்படுத்திச்சுன்னா சிஐஏ மூலமாக அந்த ஆட்சி மாற்றங்கள் அந்த நாட்டோட அடிப்படை தன்மையே வந்து அழிச்சிரும், கரையான இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த நாடு திரும்பியும் தலை தூக்கி நிற்கணும்னா நிற்க முடியாது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். சார் நீங்கள் ஏற்கனவே வந்து அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட கரெக்டாக சொன்னீங்க, அமெரிக்கா வந்து Pakistan ஐ வந்து ஒரு டாய்லெட் பேப்பராக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
மறுபடியுமா
இல்லை சார் சொல்லியிருக்கீங்க நீங்கள். ஆனால் அப்படியே உங்களை Pakistan ஃபாலோ பண்ணதா இல்லையான்னு தெரியல. ஆனால் அதே வார்த்தையை டிஃபென்ஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டில் அமெரிக்கா எங்களை வந்து ஒரு டாய்லெட் பேப்பராக யூஸ் பண்ணி தூக்கி போட்டுடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அவர் சொன்னது கூட நான் பெருசா பார்க்கல, பின்னாடி அதுக்கு மெதுவா பெஞ்சு தட்டினாங்க பாருங்க.
அந்த சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் முகத்தை காட்டியிருந்தா
பாராட்டணும்.
நான் நிஜமாவே மனமாற அவங்கள பாராட்டுறேன்.
ம்.
உண்மையை ஒத்துக்கொள்ளும் தைரியம் பாகிஸ்தானியர்களுக்கு குறிப்பிட்ட சிலருக்காவது இருக்கே அப்படின்ட்டு. காஜா ஆசிஃப் வந்து அவர் பாதுகாப்பு அமைச்சரா இல்லை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கும் அமைச்சரான்னு எனக்கு தெரியல. ஆப்ரேஷன் சிந்தூர்ல நாங்கள் தான் அடி வாங்கினோம், முதல்ல ஒப்புதல் வாக்குமூலம் அவர் தான் கொடுத்தாரு.
ஒப்புதல் கொடுத்தாரு.
அடுத்து வாக்குமூலம் நான் அமெரிக்காவின் க பேச்சை கேட்டு நாங்கள் தான் தீவிரவாதத்தை வளர்த்தோம்னு சொல்லி வா வாக்குமூலம் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அமெரிக்கா சொல்றதை கேட்டு இந்தியாவுக்குள்ள தீவிரவாதிகளை அனுப்புனது என்னவோ நாங்கள் தான், ட்ரைனிங் கொடுத்தது என்னவோ நாங்கள் தான், அவங்களுக்காக நாங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கோன்ட்டு வாக்குமூலம் கொடுத்தாரு.
அவர் தான்.
இப்போ கடைசியாக நான் எங்களை வந்து அமெரிக்கா வந்து டாய்லெட் பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க,
ம். சார், அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்
அது சிங்கிள் யூஸாக மல்டி யூஸ் பேப்பரான்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லலை.
ஓகே சார். அவர் சொன்னது வந்து முன்னாடி இருந்த அமெரிக்கா வந்து எங்களை வந்து டாய்லெட் பேப்பரை யூஸ் பண்ணுச்சுன்னு சொல்றாரா, இல்லை இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து?
அமெரிக்கா வந்து எப்பயுமே Pakistan அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கு, அதை தான் அவர் சொல்ல வர்றாரு.
ம்.
அதனால தான் அவர் கண்ணீர் மல்க ததும்ப ததும்ப க கண்ணில் தண்ணீர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
ம். இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா சார் அவர் மேலே?
என்ன நடவடிக்கை எடுக்கிறது?
ஏன்னா அங்கிருந்து வரும்ல சார் ப்ரெஷரு.
நேற்று ராணா சனோல்லாவும் அஸ்மா ஜஹாங்கீர் ஆர்கனைஸ் பண்ண ஒரு கான்ஃபரன்ஸில் முன்னாள் பலூச்சிஸ்தானோட சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் அக்தர் மேங்கல் அவர் சொல்லியிருக்காரு, பலூச்சிஸ்தான் உடைந்து செல்லும் காலம் நெருங்கி விட்டது அப்படின்ட்டு.
ம். ம். ஓ.
யாரு? பிரதமரோட அட்வைசர் உட்காந்துருக்காரு
ம்.
ராணா சனோல்லா, அஸ்மா ஜஹாங்கீர் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கிற அந்த மீட்டிங்லேயே நீங்க கொடுத்த நான் எந்த வாக்குறுதியும் நீங்க நிறைவேற்றல பலூச்சிஸ்தானுக்கு, பலூச்சிஸ்தானை சுரண்டுற வேலையில தான் நீங்க இத்தனை நாள் ஈடுபட்டு இருந்தீங்க, அதனாலேயே பலூச் மக்கள் வந்து கோபம் அடைஞ்சிருக்காங்க, அதனால பலூச்சிஸ்தான் உடையும் தருவாயில் இருக்கிறது என்பது உண்மை, கூடிய விரைவில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எங்க? இஸ்லாமாபாத்ல.
அங்கே முன்னாடி அங்கே உட்காந்து.
ஆஹ் பெப்பரை பேன் முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க மற்றவங்க எல்லாம். இதுதான் அவங்களோட நிலைமை. பலூச்சிஸ்தான்ல நடந்த அட்டாக் வந்து நீங்க அட்டாக்கா பாக்குறீங்க, அவங்க அட்டாக் பண்ணியிருக்கிற ஸ்டைலை பார்த்தீங்கன்னா சரி ஓகே, குவதாரை வந்து சைனாக்காக அடித்தான், பாஸ்னியை அடித்தாங்க.
ம்.
ஏன்னா திருவாளர் பங்கர் முனீர், வாட்ச்மேன் முனீர், வருங்கால வாட்ச்மேன் முனீர், ஃபீல்ட் மார்ஷல் முனீர், இவர் வந்து அந்த இடத்த தான் வந்து அமெரிக்காவுக்கு பேஸாக ஹார்பரா குவாதார் பக்கத்துலேயே பாஸ்னியை வந்து தானவாத்து கொடுக்கறதுக்கு ரெடியானார்.
ம். ம்.
நீ வச்சுக்கோ இதை, அது உனக்கு இது உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்க பார்த்தார். ஸோ அதையும் போட்டு அடித்தாங்க, பாஸ்னியும் போட்டு.
ம்.
கதர் வந்து சைனாக்காக அடித்தாங்க, அமெரிக்காவுக்கு பாஸ்னி அடித்தாங்க. தால்பதீன் எதுக்கு அடித்தாங்க? தால்பதீன்லேருந்து போகிற ஹைவே தான் கிட்டத்தட்ட ஈரான் வரைக்கும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய காப்பர் மைன்ஸ்லேருந்து காப்பர் எடுக்க முடியும்.
ம்.
அந்த ஹைவே போட்டு அடித்தாங்க. இருக்கிற மூணு பிரிட்ஜையும் தூக்கி அடிச்சிட்டானுங்க. பிரிட்ஜே இல்லை இப்போ.
ம்.
கட்டணும்னா பல மாதம் ஆகும். அதுக்கப்புறம் நார்த்தில் வந்து கொட்டா, கலாத்து, மஷ்டூம், இது மூணுத்தையும் எதுக்கு அடித்தாங்க?
ம்.
இதுதான் operation nerve centre, communication centre, ஆட்சி புரியும் இடம்.
ம்.
அதாவது அங்கேருந்தான் இராணுவ செயல்பாடுகள் எல்லாமே நடக்குது. இன்னும் சொல்ல போனால் பாஸ்னி பக்கத்தில் ஒரு ஏர்பேஸும் இருக்குது.
ம்.
ஸோ அடிச்சிருக்கிற மொத்த இது பார்த்தீங்கன்னா நௌஷிக்கி வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்டுப்பாட்டிலேயே எடுத்துட்டாங்க. பலூச்சிஸ்தான் நௌஷிக்கி அவங்க கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அவங்களோட கம்யூனிகேஷன் அண்ட் ஆப்ரேஷன் சென்டர் வந்து குவட்டா, கலாத்து, முஸ்துங் அதை அடித்தாங்க. தால்பதீன் வந்து அவங்களோட வளங்களை வந்து எடுக்கிறதுக்கு அதுதான் அந்த ரூட் வழியாக தான் போய் ஆகணும். அந்த டவுன் அடித்தாங்க, அதுதான் மெயின் டவுனு.
ம்.
கீழே மெயின் ஹார்பர் எடுத்துகிட்டு வந்த வளங்களை திரும்பி எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ஹார்பர் வழியாக வெளியே அனுப்பி விடலாம். ஒன்று குவாதார் வழியாக, இன்னொன்று பாஸ்னி வழியாக, கொஞ்சம் சைனாக்கு கொஞ்சம் அமெரிக்காவுக்கு அப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படி போடுற மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. நீ கொடுக்க முடியாது, போடவும் முடியாது, மொத்தமாக நாங்கள் போட்டுடுறோம்னு சொல்லிட்டு போட்டான்.
போட்டானுங்க.
ஆண்டுக்காண்டு தீவிரவாத தாக்குதல்கள் ஒரு புள்ளி விவரம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
போன ஆண்டு எவ்வளோ தாக்குதல்கள் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினே பதினைந்தில் மூவாயிரத்தி எழுநூறு பேர் கொல்லப்பட்டார்கள்.
ஆ. பா.
அதுக்கப்புறம் கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகமான உயிர் சேதங்கள் Pakistan இல் நடந்திருக்கிறது. போன வருடம் நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள்.
ம்.
அதையே இந்த வருடம் மிஞ்சிரும் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் முப்பத்தெட்டு நாள்லயே நானூத்தி முப்பத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டார்கள்.
தான் சொந்த மக்களையே கொல்றது இவங்க தான்.
அதாவது தாக்குதல்கள்லையும் இராணுவ தாக்குதல், அந்த சைட்ல இருந்து போராளிகள் தாக்குதல்ல இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கார்கள்.
ம்.
ஆனா இதுக்கு விதை யார் போட்டதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து விதை போட்டு யாரோ போடுறவங்க போட்டாங்க.
ம்.
இப்போ அது மரமா காய்ச்சி பழம் வருது அதுல.
ம்.
ஆனா விதை யார் போட்டதுன்றது தான் முக்கியம்.
முக்கியம். போட்டோமே. ம், ஓகே சார்.
ஆனா அந்த விதைக்கு தண்ணி ஊற்றி அதை மரமாக்குனதுக்கு முழு பொறுப்பும் ஐஎஸ்ஐக்கும் சைனாவுக்கும் அப்போ அமெரிக்காவுக்கும் சேரும்.
ம். ம்.
ஒருத்தங்க அந்த மரத்துக்கு வந்து யூரியா போட்டாங்க, இன்னொருத்தங்க வந்து ஐஎஸ்ஐ வந்து அதுக்கு வேலி கட்டி பலூச்சிஸ்தான் தனி இதை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு அதை ரவுண்டு கட்டினாங்க.
ம். ம்.
அதுக்கு இப்போ வந்து பூச்சிக்கொல்லி அடித்து மரமாக வளர்ந்துருச்சு, இதோட பழத்தை உருவிட்டு போகிறதுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்தாங்க.
ம்.
கடைசியில் அந்த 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 fruits of this entire thing அதை வந்து பறிக்க போகும்போது அவங்க முழிச்சுக்கிட்டாங்க,
ம்.
அடி பின்னி எடுக்கிறாங்க இப்போ. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வந்து பலூச்சிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட அவங்க கண்ட்ரோலை விட்டு போயிடுச்சு. இப்போ கொஷின் ஆஃப் when இல்லை, எப்போ பலூச்சிஸ்தான் பிரிந்து போகும் இல்லை.
ம்.
இப்போ கொஷின் வந்து கொஷின் ஆஃப் how, எப்படி பிரிந்து போகும்ன்றது தான் இப்போ கேள்வியாக இருக்க போகுது. ஆல்ரெடி பிரிஞ்சு போயிடுச்சு, அது எவ்வளோ தூரத்துக்கு பிரிஞ்சு போகும், how it is going to get separated.
ம்.
ஏன்னா நேற்று கசியும் தகவல் படி யூஎனுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, பலூச் டிரான்ஸ்நேஷனல் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் எழுதியிருக்காங்க.
ம்.
அந்த லெட்டர் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, கைபர் பக்தூன்வாலையும் பலூச்சிஸ்தான்லையும் எங்கள் உரிமைகள் மீறப்படுது, Pakistan வந்து தீவிரவாதத்தை ஆயுதமாக கொண்டு காஷ்மீரில் தீவிரவாதத்தை பண்ணுற Pakistan எங்களை தீவிரவாதிகள்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இந்த லெட்டரானது அமெரிக்காவோட அமெரிக்காவோட பர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவ் டு யூஎன், ரஷ்யாவோட permanent representative U N, Organisation of Islamic Countries O I C, இந்த உங்களுக்கு எல்லாரையும் தான் அட்ரஸ் பண்ணி எழுதியிருக்காங்க.
ம்.
இஸ்லாம் வந்து அமைதி சார்ந்த மதம், மார்க்கம், அமைதியான மார்க்கம், இங்கே வந்து உயிர் சேதங்களுக்கு வந்து இடமில்லை, இங்கே நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் அடிப்படை தத்துவம் அப்படியெல்லாம் சொல்லி சொல்லுது.
ம். ம்.
ஆனால் இதுக்கு நேர்மாறாக Pakistan ஓட செயல்பாடு இருக்குது, இதை நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஓஐசிக்கு வந்து, ஓஐசின்னா ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கவுன்சில், நீங்கள் வேற ஓஐசின்னா ஓஐசின்னு நினச்சிக்க போறீங்க, அவங்களுக்கு எழுதியிருக்காங்க.
ஓ.
ஸோ ஒரு பக்கம் அவங்களுக்கும் இன்னொரு பக்கம் யூஎனுக்கும் லெட்டர் எழுதி அதில் வேற ஒரு குறிப்பாக இந்தியாவை பற்றி பேசும்போது இந்தியா நடக்கக்கூடிய தீவிரவாதத்துக்கு வந்து Pakistan தான் காரணம்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
இது யார் சொல்லி லெட்டர் எழுதுறாங்கன்னா எனக்கு தெரியாது, பட் லெட்டரில் வந்து காஷ்மீரில் நடக்கிற தீவிரவாதத்துக்கு Pakistan காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது யூஎனுக்கும் போயிருக்கு இந்த லெட்ரு. ஸோ இது வந்து ஒரு ஸ்டெப் க்ளோசர் டு செப்பரேஷன். அப்போது நெக்ஸ்ட் அவங்க வந்து நாங்கள் தனி நாடுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்கடான்னா அப்போ அது என்ன மாதிரியான விளைவுகள் Pakistan மேலே ஏற்படுத்தும் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் பலூச்சிஸ்தானோட இன்றைய சூழல் வந்து கிட்டத்தட்ட Pakistan state has lost control.
ம்.
In fact இப்போ லேட்டஸ்டாக கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் படி அவர்களுக்கு வந்து ஹெலிகாப்டர்களை தாக்கும் மெசைல்கள் கூட சப்ளை ஆயிருக்கு.
ஓ.
இப்போ Pakistan ஹெலிகாப்டரில் கூட வர முடியாது. ஏண்டா தரையில் வந்தால் தான் அடிப்பீங்க, காற்றுல வந்தால் கூடவா அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு அவங்க நிலைமை. ஸோ இன்னொரு பேட்டில் ஃபீல்டாக மாறப்போகுது. இன்னும் இன்னொரு பக்கம் Afghanistan is opening its front.
ம்.
ஆப்கானிஸ்தான் வந்து தாக்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க Pakistan.
ம்
கைபர் பக்தூன்வால பெரிய அளவுக்கு பிரச்சனை வெடி. இப்போ கைபர் பக்தூன்வா, ஆப்கானிஸ்தான், பலூச்சிஸ்தான் மூணு Pakistan மேல அழுத்தம் கொடுக்கும்போது Pakistan என்ன பண்ண முடியும்? அதனால ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் ஒன்றத்தை பண்ணியிருக்கிறதா தகவல்.
ம்
இந்த இஸ்லாமாபாத்ல வெடித்த குண்டு, ஹை செக்யூரிட்டி ஏரியாவில் வெடித்த ஒரு ஷியா மாஸ்க்ல வெடித்த குண்டு வந்து அது ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் தான்.
ம்
ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷனா ஐஎஸ்ஐஏ நீ வைக்கிற மாதிரி வச்சு வெடிக்கிற மாதிரி வெடிக்க வச்சு திசை திருப்பம் செய்யுது, அதுதான் பண்ணியிருக்காங்க.
ம்
ரெண்டாவது அது வச்சது ஷியா மாஸ்க்ல. ஸோ ஒருவேளை ஈரான் வந்து பலூச்சுக்களுக்கு சப்பரேட் பண்ணுற சப்போர்ட் பண்ணுறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் பலூச்சுக்கு பாடம் புகட்டணும், ஈரானுக்கு பாடம் புகட்டணும்னு சொல்கிற காரணத்துக்காக கூட அவங்க பண்ணியிருக்க கூடும்.
ம்
ஏன்னா ஆசிம் முனீர் வந்து டபுள் கேம் ஆடி இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும், சைனாக்கும் இப்போ தெரியும். எஸ் பிளேட் போத் வேஸ்ன்னு சொல்லிட்டு.
ம்
So he is trying to sit on China lap on one side, ஒரு கால் சைனா லேப்பில், ஒரு கால் யூஎஸ் லேப்பில். யூஎஸ் என்ன பண்ணால் கால் தூக்கி தூக்கி போட்டு படா அப்படின்ட்டான். இப்போது அதனால தான் என்ன எங்களை டாய்லெட் பேப்பர் மாதிரி யூஎஸ் யூஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு.
ஓகே.
இதில் அடித்த கடைசி சாவுமணி எதுன்னு சொன்னால் புது மேப் அமெரிக்கா ரிலீஸ் பண்ணியிருக்கு பாருங்க, இந்தியா மேப்.
ம்
இது வரைக்கும் காஷ்மீரை வந்து ஒரு பகுதியை வந்து பிஓகேன்னு போடுவாங்க, Pakistan ஓட கண்ட்ரோலில் இருக்க பிஓகேன்னு.
Pakistan ஓட ஆ
இப்போ மொத்த காஷ்மீரி இந்தியாவோட சேர்த்துட்டாங்க. அப்போ இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம், அப்போ நான் வெறும் கூலிக்கு மாரடிச்சேனா, என்னை இவ்வளோதானா நீ யூஸ் பண்ண, ஐயையோ, அப்போ நீ சொல்ற மாதிரி நான் நிஜமாவே டாய்லெட் பேப்பர் தானா அப்படின்னு இப்போ அழுதா என்ன பிரயோஜனம்?
ம் ம்
கண் கட்டின அப்புறம் சூரிய நமஸ்காரம். அமெரிக்காவுக்கு வந்து there are no permanent friends. In fact international டிப்ளமசிலேயே permanent நிரந்தரமான தோழர்கள் எந்த நாட்டுக்கும் இல்லை. பர்மனன்ட் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் உண்டு, தேவைகள் மட்டும்தான் உண்டு.
ம்
அந்த தேவைக்கேற்றவாறு நம்ம நட்பையும் நம்ம மாற்றிப்போம். அதில் சில குறிப்பிட்ட நாடுகள் விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் Pakistan வந்து அவங்க யாரெல்லாம் நம்புறாங்களோ அந்த நாடுகளுக்கு வந்து அவங்களோட ஜென்ரல் செயல்பாடு எப்படிறான்னா அவங்களுக்கு நிரந்தரமான நட்பு நாடுகள் எதுவுமே இருக்காது.
இருக்காது. ம்
அமெரிக்காவோட கொள்கையாகட்டும், சைனாவோட கொள்கையா, சைனா தான் மட்டும்தான் உலகின் வல்லரசுன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிப்பான், அமெரிக்கா தான் மட்டும்தான் வல்லரசுன்னு சொல்லிப்பான். அப்ப ரெண்டு பேரும் Pakistan எப்படி யூஸ் பண்ணுவாங்க?
ம்
நீ ரெண்டு பேர்கிட்டயும் டபுள் கேம் ஆட பார்த்த, அவங்க ரெண்டு பேரும் உன்னை வச்சு டபுள் கேம் ஆடிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நீ பக்கடக்காயாக பார்த்த, அவங்க ரெண்டு பேரும் உன்னை பக்கடக்காய் ஆக்கிட்டாங்க. ஸோ இன்னைக்கு Pakistan situation is in precarious position. ஆ ஏற்கனவே நான் சொன்னது தாங்க, வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் வந்து மார்ச் ஏப்ரல் மாதம் லீவ் லீவ் சீசனில் வந்து டெஃபினட்டாக வந்து there will be attacks which will be directed towards mainland India.
ம்
நீங்கள் மறந்துடாதீங்க, ஆக்ரான்னு அவன் ஏன் சொல்கிறான், Delhi Delhi and Agra, Agra is a tourist destination.
ஆமாம் சார்.
ஸோ அதை தாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லும்போது போன வாட்டி பேல்காம் மாதிரி இன்னொரு ஆப்ரேஷனுக்கு அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க.
ம்
பட் எவ்வளோ தூரத்துக்கு ஜக்கியூர்மான் ஜக்கியூர் ரஹ்மான் லக்வி கேங்கு இவங்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா Pakistan இல் துரந்தருங்க வந்து ஓப்பனாக தெரிஞ்சிட்டு இருக்காங்களாம். அன்னோன் கன்மன் வந்து நிறைய பேர் வந்து சோழியை முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதுனால எது எப்போ நடக்கும் என்ன நடக்கும்ன்ட்டு யாருக்கும் தெரியாது, யார் யார் போடுவாங்கன்னு தெரியாது. ஸோ ஒன்று டெஃபினட்டாக தெரியும், Pakistan ஓட உள்நாட்டு தீவிரவாத கட்டமைப்பு எவ்வளோ நாள் கை கொடுக்கும் என்பது இன்னும் சில மாதங்களில் நமக்கு புரிய வரும். ஏன்னா unknown gunmen are openly killing. At least ஒரு வாரத்துக்கு ஏழு பேர்லேருந்து எட்டு பேர் கொல்லப்படுகிறார்கள் லோக்கல் கமாண்டர்ஸ். பட் காஷ்மீரில் நெக்ஸ்ட் வேவ், ஜம்முலேயோ காஷ்மீர்லேயோ நெக்ஸ்ட் வேவ் நடக்கும்னா ஆமாம், டெஃபினட்டாக நடக்கும். இன்ஃபில்ட்ரேஷன் நடந்துகிட்டு தான் இருக்கும், அதை உடனே நின்றுடாது. ஒருத்தர் வந்து அறிவு சார்ந்த ஒரு கேள்வி போன வாட்டி கேட்டிருந்தார், பெருசாக ஆர்டிக்கல் எழுதி அவர் எந்த எதுக்கு எந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், உங்கள் நம்ம சேனல் கொடுத்த இன்டர்வியூ தான் சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
காஷ்மீரில் எல்லா வளங்களும் இருக்கிறது, Pakistan ஆக்குபைட் காஷ்மீர் வந்து நிம்மதியாக இருக்குது, அங்கே வந்து பிரிவினை வரக்கூடிய சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், காஷ்மீரில் வந்து காஷ்மீரியத்தே இல்லை.
ஓ.
காஷ்மீர் மக்கள் வந்து க எலக்ட்ரிசிட்டி வந்து அங்கே அவங்களுக்கு எத்தனை ஒரு எத்தனை நாள் அவர் வருது தெரியுங்களா? ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் இல்லை மூணு ஹவர் தான் வருது. ஒரு பல்கலைக்கழகம் கூட இல்லை. பல ஊர்களுக்கு வந்து ரோடு இல்லை. ஸோ முசாஃபராபாதே வந்து அவங்களோட தலைநகரம்னு சொல்லக்கூடிய முசாஃபராபாதே ஃபுல்லி டெவலப்டு இல்லை.
ம்.
ஏன்னா Pakistan ஆக்குபை பண்ண பிற்பாடு அந்த ஏரியாவை டெவலப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் Pakistan ல இருந்து இருக்கக்கூடிய மக்களை வந்து அங்கே ரீசெட்டில் பண்ணாங்க. இங்கே இருக்கிற காஷ்மீரி மக்களை வந்து அவங்களோட ஜனத்தொகையை கம்மியாக்குறதுக்கு கொஞ்சம் நிறைய பேர் வந்து நிறைய படிக்கிறாங்க. படித்த மெத்த படித்த என்னோட மெத்த படித்த நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் போடுவாங்க அவங்களோட கவனத்துக்காக. பிஓகேல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் உத்து போய் பார்த்தாங்கன்னா அங்கே எத்தனை காலேஜ் ஓப்பன் ஆயிருக்கு கடந்த எண்பது ஆண்டுகளில் இல்லை எழுபத்தஞ்சு ஆண்டுகளில், எத்தனை யூனிவர்சிட்டிங்க ஓப்பன் ஆயிருக்கு, எத்தனை ரோடுங்க புதுசாக கட்டியிருக்காங்க, எத்தனை இது ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்காங்க, ஸ்கூலுங்க எவ்வளோ இருக்குது, இன்னும் சொல்ல போனால் வேலை வாய்ப்புக்கான வழிமுறைகள் என்ன, ப்ளஸ் அங்கேருந்து ரெக்ரூட்மெண்ட், அரசாங்க வேலைகள் ரெக்ரூட்மெண்ட் எவ்வளோ இருக்குது, ப்ளஸ் அங்கே ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்துகிட்டு வர்றதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கா நடக்கலையா, ஏர்போர்ட் இருக்கா இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்தாங்கடான்னா அப்போ புரிய வரும் இந்திய அரசு இங்கே இருக்கிற காஷ்மீருக்கு என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஒருவேளை இந்தியா காஷ்மீரில் டெவலப் பண்ணிட்டா Pakistan காஷ்மீர் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பிஓகே டெவலப்மெண்ட்டுன்னு சொன்னாங்கடான்னா அவங்கள நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு அவ்வளோ தூரம் அறிவில்லை.
அவங்க நாலேஜ் அளவுக்கு ஏன் நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன்.
ம் சார், அடுத்ததாக இப்போ நம்ம அமெரிக்கா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்களும் நெத்தன்யாவும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. அதாவது ஈரானுடைய நியூக்ளியர் டீல் நம்ம பண்ணி ஏதாவது செஞ்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ போர் வரும் வரும் வருனாங்க, போதத்தை வந்துடும் வந்துருந்தாங்க, போதத்தையும் காணோம் ஒன்றையும் காணோம், இப்போ சைலண்ட் ஆயிருச்சு. ஸோ ஈரான் இறங்கி போயிட்டாங்களா, அமெரிக்கா இறங்கி வந்தாங்களா?
ஈரான்ல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இன்க்ளூடிங் டெஹ்ரான்ல குண்டுகள் வெடித்திருக்கிறது.
ஓ, அமெரிக்கா குண்டுங்களா?
ஸோ இல்லை இல்லை ஈரான்லேயே குண்டு வச்சிருக்காங்க, பிளாஸ்ட் நடந்திருக்கு.
ம்.
இதற்கு மெயின் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பஜார்லேயே நடந்திருக்கு. இதுக்கு பின்புலமாக செயல்பட்டது மொசாதுன்னு சொல்லிட்டு ஈரான் உளவுத்துறை ஈரான் உளவுத்துறை தெரிவித்து.
ஓ, இஸ்ரேலோட.
ஸோ ஒரு பக்கம் எடுத்து பார்த்தோம்னா உள்நாட்டு அமளி ஏற்படுத்துவதற்கு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க இராணுவ ரீதியில் அவங்க பல்வேறு கோணங்கள்லேருந்து பார்க்கும்போது ஈரான் வந்து திருப்பி தாக்குனா அந்த மொத்த பிராந்தியத்துக்கும் அது பிராந்திய போராக மாறக்கூடும், அந்த மொத்த கல்ஃப் ரீஜனே வந்து போரில் சூழக்கூடும் அப்படின்னு சொல்கிற காரணத்தினால அவங்க யாரும் அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணல.
ம் ம்
ஸோ பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, சூழ்நிலை ஏற்பட்டது. ஸோ அப்போ நெத்தன்யாகு வந்து அமெரிக்கா கிட்ட we must fight it as a long term war, not short term war. அதாவது உள்ளே இருந்தே ஈரானை வந்து அந்த ஆ அந்த ஆளும் அரசை வந்து இன்னும் சொல்ல போனால் அந்த அயத்துல்லா கவுன்சில் அரசு ப்ளஸ் ஐஆர்ஜிசி இதை உள்ளே இருந்து அரிக்க ஆரம்பித்தாதான் அவங்களோட அந்த ஆட்சி புரியும் தன்மையை வந்து நம்ம கம்மியாக்குனா மாத்திரம்தான் ஈரானில் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
ம்
அழுத்தத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். கான்ஸ்டண்ட்டாக அவங்க உள்நாட்டு அமளியிலேயே இருக்கும்போது மாத்திரம்தான் நம்மளால வந்து நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். ஈரான் வந்து இந்த அங்கே வந்து அமைதி திரும்பிடுச்சு, சட்டம் ஒழுங்கு சீராயிடுச்சுன்னு சொன்னால் அவங்கள அவங்க வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே சட்டம் ஒழுங்கை வந்து முதல்ல நம்ம அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்காங்க. ட்ரம்ப்போட ஸ்டைல் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஐஆர்ஜிசி தலைவர்களை ஒழிச்சிட்டா,
ம்
ஈரானோட அரசியல் தலைமையை ஒழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. இன்னொரு பக்கம் ஈரான் வந்து பேச்சுவார்த்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக பேச்சுவார்த்தை டர்க்கியில் நடந்துட்டு இருந்த பேச்சுவார்த்தை இப்போ யுஏஇக்கு என்னவோ மாற்றம் செஞ்சுருக்காங்க. யுஏஇக்கோ கொட்டாருக்கோ மா மாறி இருக்கு பேச்சுவார்த்தை பண்ணும் இடம் அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும். ஏன்னா மற்ற அண்டை நாடுகள் எல்லாமே ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, இந்த பிரச்சனையானதை வந்து நீங்கள் சரியாக அணுகலைன்னா இது குண்டு வெடிப்புகள்ல இருந்து எது வேணாலும் நடக்கலாம்.
ம்
மொத்த பிராந்தியமுமே வந்து வெடிச்சு வெடிக்கக்கூடும். அங்கேருந்து போகக்கூடிய எண்ணெய் கப்பல்கள் வர்த்தகம் பாதிக்கும். இதெல்லாம் ரெண்டா மூணாவது இஸ்ரேல் வந்து தாக்கப்படும். அதுக்கு நெத்தனியாகவும் ரெடியா இல்லை.
ஆல்ரெடி பிரச்சனை மேலே பிரச்சனையில் இருக்கிறார் பாவம்.
இந்த சூழல்ல ஈரான்ல வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Iranian government is consolidating its hold.
ம்
அவங்க வந்து இதுக்கு முன்னாடி நடந்த அளவுக்கு போராட்டங்கள் இப்போ நடக்கல. போராட்டக்காரர்களை கைது செய்து தூக்கிலிட வேண்டும் என்ற சுச்சுவேஷன்ல இருந்து கொஞ்சம் கிளைம் டவுன் பண்ணி அவர்களை சிறையில வச்சிருக்காங்க. தூக்கு தண்டனைகளை ரத்தும் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் பல சிறை கைதிகளை வந்து போராட்டக்காரர்களோட வீடியோஸை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க அவங்களோட வாக்குமூலங்கள்ல. அதான் நிறைய பேர் நாங்கள் அமெரிக்கா சொல்லி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஓ ம்
ஸோ இது counter narrative and counter propaganda நடந்துகிட்டு இருக்கு. கவுண்டர் ப்ராப்பகண்டான்னு சொல்லும்போது என்ன இதுன்னா, இது வந்து அமெரிக்காவின் தூண்டுதல் பேர்ல தான் நாங்கள் பண்ணோம்னு சொல்ல போனால் அப்போ மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, இங்கே இது ஆர்கானிக் ப்ரொட்டஸ்ட் இல்லை, மக்களால் ஏற்பட்ட ஒரு கலவரமாகவோ இல்லை ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு போராட்டமாகவோ பார்க்க மாட்டாங்க. இது வெளியிலேருந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான போராட்டம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஒரு இன்னொரு விஷயம் நீங்கள் அடிப்படையாக பார்க்கணும். அமெரிக்கா எங்கெல்லாம் செயற்கை ஆட்சி மாற்றங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோ அந்த நாடுகளெல்லாம் வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்கு.
ம்
ஈராக், லிபியா, பங்களாதேஷ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் லிஸ்ட்டு. செயற்கை அமெரிக்கா பின்புலம் கொண்டு ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டால் சிரியா, லிஸ்ட் பெருசு சார்.
ம்
செயற்கையான ஆட்சி மாற்றங்கள் அமெரிக்கா ஏற்படுத்திச்சுன்னா சிஐஏ மூலமாக அந்த ஆட்சி மாற்றங்கள் அந்த நாட்டோட அடிப்படை தன்மையே வந்து அழிச்சிரும், கரையான இருக்கிற மாதிரி.
ம்
அதுக்கப்புறம் அந்த நாடு திரும்பியும் தலை தூக்கி நிற்கணும்னா நிற்க முடியாது. ஆனால் அமெரிக்காவுக்கு வந்து அது அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் தேவை. ஏன்னா வளங்களை சுரண்ட முடியும். யுக்ரைன்லேயும் அதை தான் தேடி போயிட்டு இருக்காங்க. அந்த ஆட்சி மாற்றங்கள் நடக்க முடியாம தாக்கு பிடிச்சி ஒரு அரசாங்கம் நிற்க முடியும் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு இந்தியா, இங்க இருக்க அந்த ஜனநாயக தன்மையும் இங்க இருக்கிற அந்த ஜனநாயக தத்துவத்தையும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் சக்தியையும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இவங்க ஆட்சி மாற்றங்களுக்கு இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முடியாது.
ம்
It's not that easy in India. இது டீப் ஸ்டேட், அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டும் சிஐஏவும் புரிஞ்சுக்கிச்சு.
ம்
வேணுமுன்னா ஸ்திரத்தன்மை இல்லாத அரசுங்க கோயிலேஷன் கவர்மெண்ட்ஸை வந்து உருவாக்குறதுக்கு இவங்க பிளான் பண்ணலாம் வருங்காலங்களில்.
ம்
ஆனால் இங்கே ஆட்சியை கவுக்கிறதுக்கு பிளான் பண்ணோம்னா அவ்வளோ ஈஸி இல்லை. ஆட்சியை மாற்றணும்னா அவ்வளோ ஈஸி இல்லை. அதை ஈரான்லேயே இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மெதுவாக தான் நடக்கும், ஸ்லோ அண்ட் ஸ்டடி ப்ராசஸாக தான் நடக்கும்ன்றது அவங்களோட பார்வையாக இருக்கிறதுனால தான் they are taking a wait and watch approach.
Okay sir okay sir sir உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபெருமான் மிக்க நன்றி சார். ஜெய்ஹிந்த்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.
Okay sir.